திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சுருங்க. திருப்பூர்லேருந்து வந்து போகிற தூரத்துலேயே ஒரு இடம் வேணும்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? அதுவும் வந்து ஒரு மினிமம் இருபது டு இருபத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்லேயே பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட் ஆகும். திருப்பூர் காங்கேய ரோடு, நல்லூருக்கு அடுத்து நல்லிக்கவுண்டர் நகர். நல்லிக்கவுண்டர் நகர்லேருந்து லெஃப்ட் உள்ளே வந்தீங்கன்னா திருநகர், புதுநகர், MPG நகர் அப்படின்னு இந்த மூணு ஏரியா ஒன்றா இருக்குது. இந்த மூணு ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிற ஏரியா. இப்போ புதுசாக நிறையா வீடுகள் ஆயிடுச்சு. ஆல்ரெடி நிறையா வீடுகள் ஆகியும் இரு முடிஞ்சிச்சு, இப்போவும் ஆகிட்டு இருக்குது. அதனால் இந்த இடத்துல இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த இடம் வந்து வடக்கு பார்த்த இடம், ரெண்டே முக்கால் அளவு இடம் உள்ளது. இருபதுக்கு அறுபது அப்படிங்கிற நீள அகலம் இருக்குது. இந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை நம்ம வீடு கட்டி வர்றதுக்கோ யூஸ் ஆகும். சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடுகளே ஆகிட்டு இருக்குது. ஒன்று ரெண்டு தான் காலி இடம் இருக்குது. அதுவும் கூடிய விரைவில் வீடுகள் ஆயிரும், நல்லா டெவலப் ஆயிரும். அந்த மாதிரியான ஏரியா தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இடத்தோடைய ஒரு சென்ட்டோட விலை எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா குறைச்சி தரதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது டோட்டல் பட்ஜெட்டே இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் வரும். அந்த பட்ஜெட்டுக்குள்ளே பார்த்துட்டு இருக்கிற எந்த வாடிக்கையாளர் இருந்தாலும் ஒரு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ஏன்னா இது உண்மையாலுமே சீக்கிரமாக போகக்கூடிய ஏரியா. இந்த இடத்துடைய தளிர் பதிவு எண் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.